ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சின்.
ஓகே, இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போறது வந்து குண்டு பனிஸ்.
குண்டு.
ஓகே, நீங்க இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் 500 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். 50 கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். அரை கப் பால் எடுத்திருக்கிறேன். இது நான் அங்கர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பசுப்பால் கூடி எடுக்கலாம். இது பட்டர் வந்து நான் 25 கிராம் எடுத்திருக்கிறேன். ஈஸ்ட் வந்து நான் 25 கிராம் எடுத்திருக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போடுவோம். வாங்கோ இப்போ குழைச்செடுப்போம். வந்து நாங்கள் மாவை அரைச்செடுப்போம். பறிச்சாச்சு. நான் இப்படி ஒரு பாத்திரத்துக்குள்ள திருப்பியும் போடுறேன். ஈஸ்ட்டை வந்து நாங்கள் மாவுக்குள்ளே விடுறதுக்கு முன்னே கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் ஊற வைக்க போகிறேன். பாருங்கோ, ஈஸ்ட் வந்து எப்படி வந்திருக்கண்டு. ஓகே, முதல்ல வந்து மாவுக்குள்ளே பட்டரை போடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ நான் 50 கிராம் சீனி எழுதுனா அதையும் போடுறேன். இந்த எடுத்து வச்ச ஈஸ்ட்டுக்குள்ளே நான் பாலையும் விடுறேன். இப்போ வந்து இதை நல்லா கலக்குவோம். இருக்கா மாவை ஒருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். வந்து இந்த பாலும் ஈஸ்ட்டு நான் கரைச்சதையும் இப்போ விட்டு நான் குழைக்க போகிறேன். இப்போ வந்து நான் வடிவாக குழைச்செடுத்த பிறகு காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த ரொட்டிகளுக்கு குழைப்பீங்க தானே, அதே மாதிரி குழைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, பாருங்க குழைச்சிட்டேன். இந்த ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக ஆயில் விடுறேன். அதே முறுக்கா வடிவாக சேர்த்து குழைப்போம். ஓகே, குழைச்சி முடிஞ்சது. பாருங்க, நான் வேறு டிஷ்ஷில் மாற்றிட்டேன். இதுக்கு மேலால நீங்கள் கொஞ்சம் ஆயிலை பென் பூசி எடுங்கோ. இப்போ வந்து நான் இதை வந்து சில்வர் பேப்பரால் இதை வந்து நல்லா இறுக்கி மூடி விட போகிறேன். அப்போ தான் நல்லா பொங்கி வந்து நிற்பேன். 1.5 மணித்தியாலம் இது இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து பார்ப்போம். ஓகே, இப்போ 1.5 மணித்தியாலம் ஆயிடுச்சுது. வாங்க பார்ப்போம்.
பார்த்தீங்களா எப்படி பொங்கி வந்திருக்கேன்? வா, பார்த்தீங்களா? இப்படி தான் வேற வேணும் நான் குழச்சி வச்சா. பாருங்க, இதை திருப்பி ஒருக்கா நாங்கள் அமர்த்தி திருப்பி குழைக்கணும். பார்த்தீங்களா எப்படி பொங்கி வந்திருக்கேண்டு? திருப்பி நாங்கள் அந்த பொங்கினதுகள் எல்லாத்தையும் ஒருக்கா அமர்த்தி திருப்பி எடுக்க வேணும் நாங்கள் வடிவா வட்டமாக. இப்போ நாங்கள் திருப்பி ஒருக்கா ஆயிலை பெண் பூசி இதை நாங்கள் உருட்டி எடுப்போம். பாருங்க, இப்படி நீளமாக நீங்கள் உருட்டி எடுக்கணும் நீளமாக. அதை பிறகு இந்த சின்ன சின்ன வட்டமாக இப்படி இப்படி வெட்டி வெட்டி எடுக்கணும். ஓகே, இப்போ குண்டு பனசுக்கு பாருங்க, நல்ல இதாக வெட்டி எல்லாம் வச்சுட்டேன். இப்படி இப்படி சதுரமாக தான் இருக்கும். நீங்கள் வெட்டேக்குள்ளே இப்படி சதுரமாக வந்தால் தான் நான் செய்கிற மனசு மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ வந்து மனசு வைக்கிற ரேயில் வந்து நான் ஆயிலை பென் பூசுகிறேன். ஓகே, பாருங்க, இப்படி நீங்கள் வைக்கக்குள்ளே வந்து அடுத்தது வைக்க கொஞ்சம் இடம் விட்டு வையுங்கோ. அப்போ தான் அந்த பொங்கி வரும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று சேரும். இப்படி இப்படி எல்லாத்தையும் வச்சிடுங்கோ. பாருங்க, நான் எப்படி அடுக்கிருக்கிறேன்னு. நீங்கள் முதல்ல வந்து இப்படி இடைவெளியை விட்டு அடுக்கி இப்படி வச்சிருங்கோ. வெட்டி நல்ல சதுரமாக வச்சிருங்கோ. இதுக்கு பிறகு திருப்பி நான் இதை 10 நிமிஷமாக இதை இப்படியே வைக்க போகிறேன். வச்சதுக்கு பிறகு தான் நான் அவனில் வைக்க போகிறேன். ஓகே ஓகே, பாருங்க, 10 நிமிஷம் ஆயிட்டுது. ஓகே, பொங்கி வந்திருக்குது. இதை விட நாங்கள் அவனில் வச்சால் நல்ல வடிவாக குண்டு பனு பொங்கி வரும். இதுக்கு வந்து இப்போ நாங்கள் சீனி பானி மேலால் பூசணும். அதுக்கு வாங்க சீனி பானியை எப்படி காய்ச்சுறேன்னு காட்டுறேன். கரண்டியால் வந்து 3 தேக்கரண்டி சீனி போடுறேன். இதுக்குள்ள வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன், கிணக்க விடக்கூடாது. இது மனசுக்கு பூசுறதுக்கு தானே கொஞ்சம் காணும். இதை வடிவாக காய்ச்சுவோம். நான் அந்த பதம் காட்டுறேன். இந்த சீனி கரையாக பிசு பிசுப்பு வேற சரி, அதான் பதம். பாருங்க, இந்த சீனியெல்லாம் கரைஞ்சு இந்த கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த இப்படி ஒட்டினா சரி. இந்த சீனி பானியை தொட்டு தொட்டு நாங்கள் இந்த மனசுக்கு மேலே இப்படி பூசணும். எல்லா மனசுலையும் பூசி எடுக்கணும். இப்போ வந்து நான் பூசி போட்டு காட்டுறேன். இப்போ சீனி பானியெல்லாம் பூசியாச்சு. இப்போ இதுக்கு மேலால நான் சீனி தூவ போகிறேன். இப்போ வந்து நான் எல்லாத்துலேயும் தூவி போட்டு நான் காட்டுறேன். இப்போ எல்லாம் தூவி முடிஞ்சது பாருங்க. இனிமே வாங்க நாங்கள் அவனுக்குள்ளே வைப்போம். பாருங்க, நான் 30 நிமிஷத்தில் விட்டுருக்கிறேன். இது மேலே கீழே நடுவுக்குள்ள வேகிற மாதிரி விட்டுருக்கிறேன். மற்றது 200 பாகையில் விட்டுருக்கிறேன். இப்போ வாங்க நாங்கள் அவனுக்குள்ளே வைப்போம்.
ஓகே, நம்ம வந்து வேகட்டுக்கு நாங்கள் பார்ப்போம். பாருங்க, நான் 30 நிமிஷத்தில் விட்டேன்னா இப்போ பாருங்க ஜீரோவில் வந்துட்டுது. பார்ப்போம் நாங்கள் இப்போ மனசு எப்படி வந்திருக்கேன்ட்டு. வாவ், நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ வாங்க வெளியாக எடுத்து பார்ப்போம். பார்த்தீங்களோ எப்படி வந்திருக்கேன்ட்டு பாருங்க. நான் இது வந்து 10 நிமிஷமாக ஆற விட்டேன்னா இப்போ வந்து எடுத்து பார்ப்போம். ஓ பாருங்க எப்படி வந்திருக்கேன். தட்டுல எல்லாம் உண்டு முட்டையில பாருங்க எப்படி வந்திருக்கேன்ட்டு பாருங்க. எல்லாம் ஒட்டுப்பட்டு நல்ல இதாக வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இதை வந்து பிச்சு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்த்தீங்களோ? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பார்த்தீங்களா, நான் சொன்ன அளவுகள் மாதிரியே எல்லாத்தையும் விடுங்க. பாருங்க, சொப்டாக இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா என்ன மாதிரி சொப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் இந்த குண்டு மனுஷண்டா விரும்பி சாப்பிடுவினம். நாங்கள் தம்பிக்கும் கொடுத்து பார்ப்போம், டேஸ்ட் ஒன்று சொல்கிறாருன்னு பார்ப்போம். தம்பி சாப்பிடுங்க. சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோ? அதுக்கு பார்த்தீங்களா சின்ன ஆக்களுக்கு இதுகளண்டா நல்லா ரொம்ப பிடிக்கும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.